ஆரஞ்சு பழம் பொதுவாக ஆரஞ்சு பழம் ரெசிஸ்டன்ஸை கொடுக்கறது. அது எதனாலன்னா அதுக்கிட்ட இருக்கிற விட்டமின் சியால. ஸோ இதை நம்ம நிறைய இன்டேக்காக எடுத்துக்கிறது, அது ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். ஜூஸாக எடுத்துக்கும் போது பல்போடு சேர்த்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது மாதிரி ரெகுலராக விட்டமின் சியை வந்து டேப்லெட் ஃபார்ம்லலாம் எடுத்துக்கிறத விட நம்ம ஆரஞ்சை வந்து ரெகுலராக ஒரு ஃபுட்டு மாதிரி இதை ஒரு சப்ஸ்டிடியூட் ஃபார் மால்நியூட்ரிஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். மால்நியூட்ரிஷன் வராமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த ஆரஞ்சு பழத்தை நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி அதை ரெசிஸ்டன்ஸை கொடுக்கறது, ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது ரெசிஸ்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இது அழகுல எப்படின்னா எந்த மாதிரி ஹெல்ப் பண்றதுன்னா, இந்த ஆரஞ்சு பழத்துல தோலுமே ரொம்ப நல்லது. அந்த ஜூஸும் வந்து அழகுல வந்து அப்ளிகேஷன்ல நிறைய நிறைய விதத்துல அதை யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை அழகு சம்பந்தமா எப்படி உபயோகப்படுத்தலாங்கிறத ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நம்ம செஞ்சு காமிக்கிறேன். இதை நீங்க வந்து வியூவர்ஸ் எல்லாம் பார்த்து கத்துக்கோங்க. இப்போ இந்த ஃபுல் ஆரஞ்சு பழத்தை நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி அந்த ஆரஞ்சு பழத்தை வந்து ஜூஸ் பிழியறதுக்கு கட் பண்ணி ஜூஸரில் ஸோ இந்த ஒரு ஆரஞ்சு பழத்தை ஜூஸ் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த ஜூஸை இந்த கொட்டையெல்லாம் நீக்கின ஆரஞ்சு ஜூஸ், இந்த ஆக்சுவலி இந்த ஜூஸை வந்து நம்ம அப்படியே எடுத்து ஃபேஸில் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஆரஞ்சு ஜூஸில் எப்படின்னாக்கா இது வந்து இப்போது ஃப்ளூயிட் ஃபார்மில் இருந்தாலும் இது நல்ல திக்காக இருக்கிறதுனால ஃபேஸில் வந்து ஒரு காட்டனை வச்சு இப்போ டேம் பண்ணி அப்படியே நம்ம ஒத்திக்கலாம்.
ஒரு காட்டன் இல்லைன்னாக்கா ஒரு காஸ் அந்த மாதிரி எடுத்து முகம் முழுக்க இதை நம்ம போட்டுக்கலாம். கண்ணு கண்ணுக்கு மேலே அப்படியே ஒரு பஞ்சில் துவச்சு கண்ணுக்கு மேலே வச்சுக்கிறது. இது மாதிரி செய்யும்போது ஆரஞ்சு ஜூஸோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அது வந்து நல்ல திக் ஃபார்மில் இருக்கிறது, நல்ல ஒரு டென்சிட்டி வந்து அதுக்கு ஜாஸ்தி. பாரு, ஃப்ளூயிடில் ஃப்ளூயிட் ஃபார்ம்லேயே அது நல்ல திக்காக இருக்கும். அது அதனால வந்து ஒரு சில ஜூஸ் எல்லாம் போட்டுட்டாங்கன்னா மேலெல்லாம் அப்படியே ஃபால் ஆகும், அது கீழெல்லாம் வழியும். ஆனால் இந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து நீங்கள் எவ்வளோ மேலே மேலே ஒத்தி ஒத்தி போட்டுட்டாலும் அது அப்படியே வந்து ஸ்கின்ல நல்லா அப்சார்ப் ஆகும். எப்படி வந்து ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஒரு நல்ல பளபளன்னு இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஸ்கின்னை வந்து ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்கும். இந்த ஆரஞ்சு ஜூஸை வந்து பிளெயினாக அப்படியே போட்டுக்கிறது ஒரு முறை. இன்னும் சில பேர் வந்து நிறைய ஆரஞ்சு ஜூஸ் டெய்லி நம்மளால முடியாது அப்படின்னு வரும்போது இவங்க கூட வந்து எதனா கடலை மாவு அந்த மாதிரி கலந்து ஒரு பேக் மாதிரி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணலாம். ஆரஞ்சு ஜூஸை வந்து ரெகுலராக நம்ம இந்த மாதிரி ஜூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஃப்ரீசர் ட்ரேஸில் இதை அப்படியே விட்டு அதை ஒவ்வொரு ஒரு ஃப்ரீசரில் அப்படியே போட்டு வச்சோன்னா அதை எடுத்து அந்த க்யூப்ஸாக இருக்கும்போது க்யூப்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது நல்ல ஒரு கோடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்னஸ் நம்மளுக்கு தேவையாக இருந்ததுன்னா அப்போதைக்கு அப்போதைக்கு செய்யும்போது அந்த சில்னஸ் கிடைக்காது. வெரஸ் நீங்கள் வந்து அந்த ஃப்ரீசரில் போட்டு அந்த ஐஸ் க்யூப்ஸை எடுத்து அதை வந்து கண்ணுக்கு மேலே இல்லை நம்ம வெயிலில் நம்ம போயிட்டு வரும்போது நல்ல ஒரு சில்னஸ் தேவையாக இருக்கும்போது, ப்ளஸ் நம்மளுக்கு வந்து இந்த வெயிலில் போயிட்டு வரும்போது வர டேன் இருக்கும், அந்த டேனோட எஃபெக்டும் போகிறதுக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு ஜூஸோட ஐஸ் க்யூப்ஸை யூஸ் பண்ணுறது நல்ல பலனை கொடுக்கும். ஸோ ஆரஞ்சு ஜூஸை நீங்கள் ரெடியாக வச்சுக்கிறது, அதை ரெகுலராக செய்ய முடியாதவங்க இந்த ஃப்ரீசரில் போட்டு அந்த ட்ரேயில் அப்படியே போட்டு வச்சிங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து அப்படியே யூஸ் பண்ணலாம். ஸோ ஆரஞ்சு ஜூஸை யூஸ் பண்ணுறது நீங்கள் ஒரு அழகு குறிப்புகளில் எப்படின்னாக்கா இன்டேக்கில் எப்படி ஒரு ரெசிஸ்டன்ஸை கொடுக்கறதோ அதே மாதிரி அழகு சம்பந்தமாக நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இப்போ டேன் டேன் மட்டும் இல்லை, இந்த டேன் ரிலேட்டடாக நிறைய problems like black spots, acne எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸை கொடுத்து ஸ்கின்னை என்னன்னாக்கா நல்ல க்ளோ, நல்ல பளபளன்னு வச்சுருக்கும் இந்த ஆரஞ்சு ஜூஸ். இந்த மாதிரி கலரும் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்து பளபளப்போட நல்ல ஒரு கம்ப்ளெக்ஷனும் இம்ப்ரூவ் ஆகும் ஆரஞ்சு ஜூஸ்.